விரல்கள் செய்யும் வித்தை. நீங்கள் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்கள். விரல்கள் செய்யும் வித்தை. விரிப்பில் நிமிர்ந்து அமரவும். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமரவும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். கண்களை மூடி இயல்பாக நடக்கும் மூச்சை 10 வினாடிகள் கவனிக்கவும். உலகில் உடல் உள்ளது, உடலில் உலகம் உள்ளது. கட்டை விரல் நெருப்பு, சுட்டு விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் நிலம், சுண்டு விரல் நீர். TSC முத்திரை மன இறுக்கம் குறைக்கும் முத்திரை. இரு கை விரல்களையும் தொடையில் மேல் வை. படத்தில் காட்டியபடி 4 விரல்களையும் நீட்டு. சோகம், பயம், பதட்டம் மனதை அமைதிப்படுத்தும். காலேஸ்வர முத்திரை தீய பழக்கங்களை போக்க உதவும் முத்திரை. கட்டை விரலையும் நடு விரலையும் படத்தில் காட்டியபடி ஒன்றை ஒன்று இணைக்க வேண்டும். மற்ற இரு விரல்களும் மடக்கி கீழே இருக்க வேண்டும். கட்டை விரல் இதயத்தின் முன் கொண்டு வர வேண்டும். அமைதி, மன அழுத்தம், நினைவாற்றல், போதை, தெளிவு ஏற்படும். குபேர முத்திரை. கட்டை விரல் நுனி, ஆட்காட்டி விரல், நடுவிரல் மூன்று படத்தில் காட்டியபடி இணை. மற்ற இரு விரல்களையும் மடக்கு. தன்னம்பிக்கையை வளர்க்கும். கண் பிரச்சனைகள் நீங்கும். நாளமில்லா சுரப்பிகளை தூண்டும். ஆழ்மனதில் இருக்கும் நல்ல எண்ணங்களை வளர்க்கும். மூளையின் ஆற்றல் அதிகரிக்கும். நினைத்த குறிக்கோளை அடைய வழிவகை செய்கிறது.
ஆக்னி முத்திரை ஞாபக சக்தி, மூளை வளர்ச்சி. இரு கை விரல் நுனிகளும் ஒன்றை ஒன்று தொடட்டும். கண்கள் நேராக பார்க்க வேண்டும். நாக்கின் உள்பகுதியை பல் ஈறுகளின் மேல் வைத்து மூச்சை இழுக்கவும். மூச்சை வெளியே விடும்போது நாக்கை வெளியே எடுக்க வேண்டும். நீண்ட பெருமூச்சு விடும். சக்தி முத்திரை மனிதனை தூங்க வைக்கும். மோதிர விரலும் சுண்டு விரலும் ஒன்றை ஒன்று இணைக்க வேண்டும். இடையே இடைவெளி வேண்டும். மற்ற இரு விரல்களையும் மடக்கி கட்டை விரலை அதனுள் வை. மூச்சை இழுத்து விடு. நீர் முத்திரை. கட்டை விரலை சுண்டு விரல் மேல் வை. மற்ற விரல்களை நீட்டு. உடலில் உள்ள தண்ணீரின் அளவை ஒழுங்குபடுத்தும் முத்திரை. ருத்திர முத்திரை. கட்டை விரல், மோதிர விரல், ஆட்காட்டி விரல் மூன்றையும் இணை. மற்ற இரு விரல்களை நீட்டு. உடல் சக்தி குறைவை போக்கும் முத்திரை. இது அஜீரணம், அதிக கொழுப்பு, நீரிழிவு, குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற வயிற்றில் ஏற்படும் கோளாறுகளை தடுக்க உதவுகிறது. குறைந்த இரத்த அழுத்தத்தை போக்க உதவுகிறது. உத்திர போதி முத்திரை. இரு கை விரல்களில் உள்ள கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் இணை. ஆட்காட்டி விரல் மேல் பகுதியிலும் கட்டை விரல் கீழ்ப்பகுதியிலும் இருக்க வேண்டும். உடல் கலப்பை போக்கி சக்தி தரும். லிங்க முத்திரை. கைகளின் விரல்களையும் ஒன்றோடு ஒன்றாக இறுக்கமாக கோர்த்து இடது பெரு விரலை மட்டும் நேராக நிமிர்த்தி வைத்து கொள்ள வேண்டும். உடல் எடை அதிகமாக இருப்பின் குறைந்து சரியான அளவில் இருக்கும். மேலும் இந்த முத்திரை ஜலதோஷத்துக்கு நிவாரணம் தரும். பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், பெருவிரல் மூன்றையும் ஒன்றாக வைத்து மற்ற இரண்டு விரல்களையும் நீட்டி முட்டியின் மேல் வைக்க வேண்டும். உடல் இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை நீக்குகிறது. நம்மை சுறுசுறுப்பாக மாற்றுகிறது. தசைவலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. பதற்ற நிலையை சரி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது.
மனதை அமைதியாக வைத்துக் கொள்கிறது. தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்கிறது. நம்பிக்கை தன்மையை வளர்க்கிறது. கருட முத்திரை. வலது கை கட்டை விரலை இடது கை கட்டை விரலால் உள் வைத்து மடக்கி பிடி. கை விரல்கள் வயிற்று பக்கம் விரிந்திருக்க வேண்டும். சிறுநீரகம் முதல் நுரையீரல் வரை இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். பார்வை கோளாறுகள் சரியாகும். வஜ்ரமுத்திரை. ஆட்காட்டி விரலை நேராக நீட்டு. சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல்களை மடக்கு. கட்டை விரலை மத்திய விரல்களின் மேல் அழுத்து. மூக்கின் அடிப்பகுதி, நெற்றியில், கழுத்தின் பின்புறம் உங்கள் நடு மூன்று விரல்களாலும் மசாஜ் செய்யவும். குறைந்த இரத்த அழுத்தம் குணமாகும். தியான முத்திரை. இடது கையை கீழே வைத்து அதன் மேல் வலது கையை வைக்க வேண்டும். பிறகு இரண்டு கைகளின் கட்டை விரலின் நுனி பகுதியை தொடுமாறு வேண்டும். மன அழுத்தம், மனக்கவலை நீங்கும். இரத்த அழுத்தம் சரியாகும். இதய நோய்கள் வராமல் இதயம் பாதுகாப்பாக இருக்கும். பய உணர்வு நீங்கி தன்னம்பிக்கை பிறக்கும். குண்டலினி முத்திரை. இரண்டு கை விரல்களையும் மடக்கு. இடது கை ஆட்காட்டி விரலை வலது கை ஆட்காட்டி விரலின் அடியில் வைத்து கட்டை விரலை அதன் மேல் வை. முத்திரை செய்வதால் மலச்சிக்கல், மூலம், பௌத்திரம், ஆசனவாயில் வெடிப்பு போன்ற பிரச்சனைகள் தீரும். ஆசனவாய் தசையும் வலுவடையும். பெண்களுக்கு கருப்பை வலுப்பெறும். சிவலிங்க முத்திரை. இடது கையை கிண்ணம் போல் லேசாக குவித்து உள்ளங்கை மேல் நோக்கி இருக்குமாறு தொப்புள் பகுதிக்கு நேரே வைக்கவும். நான்கு விரல்களையும் மூடிய நிலையிலும் கட்டை விரல் நேராக இருக்கும்படியும் வைக்க வேண்டும். உடலில் உள்ள உஷ்ணம் நீங்கினால் மரணம். அதாவது சிவம் உடலிலிருந்து அகன்று விட்டால் சவம். உடலில் உள்ள குளிர்ச்சி என்னும் கபத்தை வெளியேற்றி உஷ்ணத்தை தக்க வைக்க சிவலிங்க முத்திரை உதவும். எவ்வித நோயாக இருந்தும் விரைவில் விடுபடும்.
பிராணமுத்திரை. கட்டை விரல் நுனியை சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் நுனிகள் தொடுமாறு வைத்துக் கொள்ளவும். நம் உடலில் மின்சாரம் பாய்ந்ததை போன்ற உணர்வை இந்த பிராணமுத்திரை ஏற்படுத்தும். பிராணமுத்திரை செய்தால் நரம்பு தளர்ச்சி, சோர்வு முதலியன அகலும். கண்ணாடி இன்றி சிறந்த கண் பார்வை பெற வாய்ப்பு அதிகரிக்கும். பிருத்வி முத்திரை. கைகளை நீட்டி கட்டை விரலை மோதிர விரலின் மீது வைத்து நன்கு அழுத்தம் கொடுத்தால் அதுதான் பிருத்வி முத்திரை ஆகும். இழந்த உடல் வலிமையையும் கூந்தல் வளர்ச்சியையும் அதிகரிக்கச் செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றல் பிருத்திவி முத்திரை. திசுக்களின் பலத்திற்கு போதுமளவு உதவி செய்கிறது. சின்முத்திரை. ஆள்காட்டி விரலால் பெருவிரலின் மத்திய கோடினை தொடுவது. மன அழுத்தம், டென்ஷன், வேலைப்பளுவினால் ஏற்படும் மன உளைச்சல், மன குழப்பம் ஆகியவற்றையும் குறைக்கும். தலைவலிக்கு இந்த முத்திரை சிறந்த பலனளிக்கும். சங்கு முத்திரை. இடது கை விரல்களை படத்தில் காட்டியுள்ளபடி வலது கை விரல்களால் மூடிக்கொள்ளவும். இடது கையின் மற்ற விரல்கள் வலது கை விரல்களின் பின்பகுதியில் சாய்த்து வைத்துக் கொள்ளவும். வலது கை பெருவிரல் நுனியால் இடது கை நடுவிரல் நுனியை தொட்டுக்கொள்ளவும். மற்ற இடது கை விரல்கள் நடுவிரலை சார்ந்து இருக்க வேண்டும். இந்த முத்திரை சங்கு வடிவம் போல் இருக்கும். இதனால் சங்கு முத்திரை என்று அழைக்கப்படுகிறது. நல்ல பசி கொடுக்கிறது. ஜீரண சக்தி அதிகமாகிறது. தைராய்டு நோய் குணமடைகிறது. திக்கி பேசுவது குணமடைகிறது. நீர் முத்திரை. கட்டை விரலை சுண்டு விரலின் மேல் வை. மற்ற விரல்களை நீட்டு. உடலில் உள்ள தண்ணீரின் அளவை ஒழுங்குபடுத்தும் முத்திரை. வாயு முத்திரை பலன்கள். உடலில் உள்ள காற்று தனிமத்தை சமநிலைப்படுத்துகிறது. உட்கார்ந்திருக்கும் போது, நிற்கும் போது அல்லது படுக்கும் போது என எந்த நேரம் வேண்டுமானால் இதை 45 நிமிடங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட வாயு உபாதைகளை நீங்கும். உடலில் உள்ள அளவுக்கு அதிகமான காற்றை வெளியேற்றி வாயுவினால் ஏற்படும் நெஞ்சு வலி குறைக்க இது உதவும். மூட்டு வலி, கழுத்து வலிகளை குறைக்க உதவும்.